டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியினுடைய அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்பு அஃபீஷியல் Answer key குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அதிகார விடைக்குறிப்புகளை வெளியிட காலதாமதம் செய்வது ஏன், அதே மாதிரி Answer key குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பையும் என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகளுக்கு முடிவுகள் வெளியான பின்னரும் அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்புகளை வெளியிட காலதாமதம் செய்வது ஏன் என்ற கேள்வி தேர்வர்கள் மத்தியில் உள்ளது. டிஎன்பிஎஸ்சி அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளுக்கான காலி பணியிடங்களுக்கு தேர்வுகளை நடத்தி தகுதியான நபர்களை தேர்வு செய்து கொடுக்கிறது. இதற்காக ஆண்டுதோறும் அடுத்த ஆண்டு தேர்வுகளின் பட்டியலை முன்கூட்டியே வெளியிட்டு அதில் குறிப்பிட்டுள்ள உத்தேச மாதங்கள் மற்றும் தேதியின் அடிப்படையில் தேர்வுகளை நடத்துகிறது. அதாவது ஆனுவல் பிளானர் விட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் நடத்துகிறாங்க. இது தேர்வர்கள் தாங்கள் தயாராகும் தேர்வுகளுக்கு திட்டமிட்டு படிக்க மிகவும் உதவியாக இருக்கிறது. மேலும் தேர்வு நடைமுறையில் குளறுபடிகள் நடக்காமல் இருக்கவும் தேர்வு குறித்த வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி எடுத்து வருகிறது. இவையெல்லாம் தேர்வர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட டிஎன்பிஎஸ்சி ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்டிருந்தது போல தேர்வுகளை நடத்தி உடனுக்குடன் முடிவுகளை வெளியிட்டது. டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் தேர்வர்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அது ஏற்படுத்தியது. குரூப் ஃபோர் உள்ளிட்ட தேர்வுகளுக்கெல்லாம் தேர்வு முடிவுகள் வெளியாகும் மாதங்களை முன்கூட்டியே அறிவித்து அதன்படியே முடிவுகளை வெளியிட்டது டிஎன்பிஎஸ்சி. ஆனாலும் சில விஷயங்களில் இன்னும் வெளிப்படைத்தன்மை தன்மையை தேர்வர்கள் எதிர்பார்க்கின்றன. குரூப் ஃபோர் உள்ளிட்ட தேர்வுகளுக்கான ரிசல்ட் வெளியாகியிருக்கும் நிலையில் இன்னும் அதிகாரப்பூர்வ விடைகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிடவில்லை. ரிசல்ட் வெளியான பிறகும் கூட அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்புகளை வெளியிடாமல் இருப்பது ஏன் என்ற கேள்விக்கு தேர்வர்கள் மத்தியில் என்ற கேள்வி தேர்வர்கள் மத்தியில் உள்ளது. கடந்த குரூப் ஃபோர் தேர்வில் பல கேள்விகளுக்கு இரட்டை விடைகள் இருப்பதாகவும் சில கேள்விகளுக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட உத்தேச விடை தவறு என்றும் தேர்வர்கள் கூறியிருந்தனர். தேர்வாணையம் கொடுத்த காலக்கெடுவுக்குள் உத்தேச விடைகளை மேல்முறையீடும் செய்திருந்தனர். ஆனால் அவற்றில் டிஎன்பிஎஸ்சி எதையெல்லாம் ஏற்றுக்கொண்டது, எந்த விடைகளை எல்லாம் நிராகரித்திருக்கிறது என்பது என்பதை மேல்முறையீடு செய்தவர்கள் எப்படி அறிந்து கொள்வது? அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்புகளை விரைவாக வெளியிட வேண்டும் என எதிர்பார்க்கும் தேர்வர்கள் குறைந்தபட்சம் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாளிலேயே அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்புகளையும் டிஎன்பிஎஸ்சி தளத்தில் வெளியிட வேண்டும் என விரும்புகின்றனர். இது தேர்வர்கள் தங்களின் தவறுகளை அடையாளம் காணவும் அடுத்த தேர்வுக்கு இன்னும் விடாமுயற்சியோடு தயாராகவும் எங்கே தவறு செய்தோம் என்பதை அறிந்து கொள்ளவும் மிகப்பெரிய வசதியாக இருக்கும். அதேபோல் ரிசல்ட் வெளியாகும் போதே தேர்வர்களின் விடைத்தாளையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியும் டிஎன்பிஎஸ்சி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என தேர்வர்கள் எதிர்பார்க்கின்றன. ஏற்கனவே விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியை தேர்வாணையம் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் அதற்காக ஆண்டு கணக்கில் காத்திருக்க வேண்டியுள்ளது. ரிசல்ட் வெளியாகும் நாட்களிலேயே கட்டணம் செலுத்தி விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியை அறிமுகப்படுத்தினால் தேர்வர்களும் உதவியாக இருக்கும். ரிசல்ட் வந்த வேகத்தில் விடைத்தாள்களை பார்க்கும் ஆர்வம் தேர்வர்கள் மத்தியில் இருக்கும் என்பதால் அதிகமானோர் இந்த விஷயத்தை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தேர்வாணையம் கொடுத்த காலக்கெடுக்குள் உத்தேச விடைகளை மேல்முறையீடு செய்திருந்தனர். ஆனால் அவற்றில் டிஎன்பிஎஸ்சி எதையெல்லாம் ஏற்றுக்கொண்டதுன்றது யாருக்குமே தெரியலங்கிறது முன்னே சொன்ன விஷயம். இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த நடவடிக்கை டிஎன்பிஎஸ்சி மீதான வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பிக்கையும் தேர்வர்கள் மத்தியில் பன்மடங்கு அதிகரிக்கும். இப்படி பண்ணால் சரியில்லாத சமரசம் இல்லாத அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. மேலும் இது மாதிரியான டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.